அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
திரையுலகில் முன்னணி கதாநாயகர்கள் அனைவரும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சிலர் மற்றவர்களிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வார்கள். அது அவர்களின் நடவடிக்கைகளிலேயே பார்க்கலாம். ஆனால் சிலர் அப்படி இருப்பதில்லை. அனைவரிடமும் தன்மையாக நடந்து கொள்வார்கள். அப்படி 70களில் இருந்து தற்போது வரை சினிமாவில் உள்ள 5 ஜென்டில்மேன் யார் என்று பார்ப்போம். ஜெய்சங்கர். மக்கள் கலைஞர், மக்கள் தமிழன், தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என அழைக்கப்படும் ஜெய்சங்கர் இதில் ஒருவர். இவர் சிவாஜி கணேசன், எம்ஜி ராமச்சந்திரன், ரவிச்சந்திரன், ஜெமினி கணேசன் போன்றவர்களை மேற்கத்திய கதாபாத்திரங்கள் மூலம் ஆதிக்கம் செய்தவர் இவர். 1965 இரவும் பகலும் எனும் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். என்னதான் இவர் பெரிய ஹீரோவாக இருந்தாலும் கூட அனைவரிடமும் சகஜமாக பழகுவார். முரளி. 1984 பூவிலங்கு எனும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் தான் முரளி. ஆரம்ப காலகட்டத்தில் கன்னட திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அது பெரிதாக எதுவும் கை கொடுக்கவில்லை. அதன் பிறகே தமிழில் நிறைய பட வாய்ப்பு கிடைத்தது. அதை பயன்படுத்தி கொண்டு ஏராளமான படங்கள் நடித்தார். விருதுகளும் பெற்றுள்ளார். அனைவருக்கும் மரியாதை கொடுத்து யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல் நடந்து கொள்ளும் நல்ல மனிதர். மம்முட்டி. மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் மம்முட்டியும் இந்த லிஸ்டில் ஒருவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்துள்ளார். பத்மஸ்ரீ போன்ற விருது பெற்றுள்ளார். பெரிய ஹீரோவாக இருந்தாலும் ரசிகர்களிடம் எந்த ஆணவமும் இல்லாமல் எளிமையாக நடந்து கொள்வார். இவருக்கு இணையாக தமிழில் இருக்கும் ரஜினிகாந்துக்கும் இவரும் அப்போதிலிருந்தே நண்பர்கள். வருடங்கள் பல ஆனாலும் தற்போது வரை நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். நெப்போலியன். குமரேசன் துரைசாமி என அழைக்கப்படும் நெப்போலியன் இதில் ஒருவர். இவர் பெரும்பாலும் தமிழில்தான் திரைப்படங்கள் அதிகம் நடித்துள்ளார். இவர் புதுநெல்லு புதுநாத்து என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். கலைமாமணி, எம்ஜிஆர், தமிழ்நாடு ஸ்டேட் பிலிம் போன்ற விருதுகளையும் வாங்கியுள்ளார். மற்றவர்களை தன்மையாக நடத்தும் இவரின் செயல்கள் ஜென்டில்மேன் என்று சொல்லும் அளவுக்கு இருக்கும். அஜித். தமிழ் சினிமாவில் தன்னடக்கத்துக்கும் எளிமைக்கும் பேர் போனவர்தான் அஜித். ரசிகர்களிடமும் சக கலைஞர்களிடமும் மரியாதையுடன் பழகும் இவர் கண்ணியத்திற்கு பேர் போனவர். எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் சகஜமாக பழகக்கூடியவர். தனது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து எந்த உதவியும் இல்லாமல் தன் சொந்த முயற்சியினால் மேலே வந்ததால் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல எண்ணம் கொண்டவர். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.